யாருன்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய ரசூல். திரும்ப கேள்வி, ம- மணி ரசூல், ரசூல்னா யாரு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நபியின் அர்சலஹுல்லாஹ், அல்லாஹ் அனுப்புற நபி. மன் நபி, அவர் வந்தவர். நபினா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கிக்கிட்டாங்க. பார்த்து கேள்வி கேட்க வரல, வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்கு வந்தது. சல்மா பதால, ஏய் என்ன வேணுமோ கேளப்பா அப்படின்னா. உடனே அவர் சொன்னாரு, இந்த கையில இருக்கிற வாளை தர முடியுமா? கையில இருக்கிற வாளை தர முடியுமான்னு கேட்டார். இந்தா அந்த வாளை அப்படி உரையில இருந்து உருவினார். உருவி அங்க ஒரு சுத்து, இங்க ஒரு சுத்து, அப்படி ஒரு சுத்து, கடைசியில கடுப்பாயி வாளினுடைய கூர்மையான பகுதியை அப்படி ஓங்கி தரையில ஒரு குத்து குத்துனார். கோபத்துல சோத்துல ஒரு குத்து குத்தோம்ல, அது போல அந்த வாளினுடைய கூரிய பகுதியை தரையில ஒரு குத்து குத்துனாரு. குத்தி அப்படி உரையில தூக்கி போட்டார். போட ரசூலுல்லாஹ்வுடைய கையில கொடுத்துட்டார். இவ்வளவு நேரம் அந்த ஆளுடைய இதெல்லாம் பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏய் நீ நினைச்சது நடக்கலல்ல அப்படின்னா, நீ நினைச்சது நடக்கலல்ல. நான் என்ன நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன், சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். நினைச்சது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் நான் என்ன நினைச்சேன் சொல்லுங்க பாப்போம். தெருவுல உட்கார்ந்து பேசுனால நாலஞ்சு பேர் என்ன பேசுன, நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கிறாரா, இந்த வளர்ச்சி சரியில்லை, எப்படியாவது இந்த வளர்ச்சியை நிறுத்தணும், இது ஊருக்கு ஆபத்து, ஊரை ரெண்டாக்கிடுவாரு அப்படிலாம் பேசுனீங்கல்ல. பேசும்போது ரோஷப்பட்ட நீ என்ன சொன்ன? சொல்ல கேட்கிறான். பேசும்போது ரோஷப்பட்ட நீ என்ன சொன்ன? அந்த பொறுப்பு நான் எடுத்துக்கிறேன், நான் போறேன். கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டு அவர் கையில இருக்கிற வாளை வாங்கி அவரையே வெட்டிட்டு வர்றேன்னு சொன்னியா இல்லையா? மன் அக்பர, உங்களுக்கு சொன்னது யார்? அவர் கேட்கிறார், உங்களுக்கு சொன்னது யார்? அக்பரணி ரப்பி, ரப்பு எனக்கு சொன்னான். ஒருத்தன் வர்றான், உங்களை கொல்றதுக்காக வர்றான். யார சொல்லலாம், கையை நீட்டுங்கன்றார். அப்படியே கையை நீட்டினாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ். பாக்கியம் பெற்ற பெருமகனார். வாளெடுத்து வெட்ட வந்த பின்பும் கூட அவருடைய கையில வாளையும் கொடுத்து கண் முன்னால நபியை பார்த்து அன்னக ரசூலுல்லாஹ் சொல்ற பாக்கியமும் கிடைச்சிட்டாங்க. நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புத மந்திரம். அது எந்த வட்டத்திற்கு உள்ளாலும் அடைத்து பார்க்க முடியாது, அது எந்த வட்டத்திற்கு உள்ளாலும் கட்டுப்படுத்தி வைக்கவும் முடியாது. அவ்வளவு அற்புதமான விஷயங்களின் குவியலாக அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மண்ணிலே வைத்து அழகு பார்த்தார்.
அதனாலதான் நம்முடைய ஞானிகளும் சூஃபிகளும் நபியை பாடுகிற விதங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தால் புரியும். பள்ளப்பட்டி ஒரு பாரம்பரியமிக்க ஊர். தக்கலையிலே துயில் கொள்ளும் தவஞானி பீரப்பா தன்னுடைய ஞான புகழ்ச்சியில் முகமது ரசூலுல்லாவை பேசுகிற ஒரு இடத்தில் இப்படி பேசுகிறார்: ஆண் பிள்ளை முகம்மதுவை ஆலமதில் தந்தவரை. யாரு? ரசூலுல்லாஹ் ஒத்த ஆளுதான் ஆம்பளை, அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்த ஆளு. மற்ற எல்லோரும் அது சாண் பிள்ளை என்றாலும் வீண் பிள்ளை என்கிறார். அல்லாஹ்வை பார்த்து நான் அல்லாஹ்வை பார்த்து வந்தவன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்கியவன் பார்த்தவன் என்னை பார்த்து நீ சொல்லு, முகம்மது நபியினுடைய ரப்பு எனக்கு வேண்டும் என்று சொல்லு, எனக்கு மற்றவைகள் அல்ல. அந்த நபி எந்த ரப்பை புரிந்து வைத்தார்கள், அந்த நபிக்கு எந்த ரப்பு துணையாக இருந்தார் இருக்கிறார், அந்த ரப்பு எனக்கு வேண்டும் என்கிற வைராக்கிய உணர்வு நமக்குள்ளே வர வேண்டும் என்கிறார் பிறப்பா. அதனாலதான் நம்முடைய மேன்மக்கள் நம்மை வழிநடத்துகிற போதெல்லாம் நமக்கு சொல்லித் தருகிற விஷயம் அல்லாமா இக்பால் சொல்வார், நீ எப்படி வேண்டுமானாலும் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இருந்து கொள், ஆனால் நபியினுடைய விஷயத்தில் கவனமா இரு. அவன் விட்டு சும்மா இருக்க மாட்டான், சுளுக்கெடுத்துருவான். ஏன்னா அல்லாஹ்வுக்கு நபி மேல அம்புடாது. அந்த நபிக்கு ஏதாவது ஒன்று செய்தால் நபி ரஹமத்து பொறுத்துக் கொள்வார்கள், ஆனால் அல்லாஹ் பொறுக்க மாட்டான். அந்த விஷயத்திலிருந்து நீ வெளிவருவதற்கு நீண்ட நெடிய காலமாகும், பெரும் பெரும் காரியங்களை நீ ஆற்ற வேண்டியது இருக்கும். எனவே நபியினுடைய விஷயத்தில் மிக கவனமாக நீ இருந்து கொள். அல்லாமா இக்பால் பேசுகிறார். மௌலானா ரூமி சொல்கிறார், இந்த உலகத்தில் அல்லாஹ்வினுடைய நபிமார்களில் ஒரு நபி நினைப்பது போல் அல்லாஹ் நடப்பதை நபியை தவிர இன்னொரு இடத்தில் நீ பார்க்க முடியாது. இவர் நினைப்பதையெல்லாம் அவர் செய்து காட்டுகிறார், இவர்கள் நினைப்பதையெல்லாம் அல்லாஹ் முன் வந்து செய்கிறார். நிறைய உதாரணங்களை நம்முடைய மேன்மக்கள் சொல்வார்கள். மக்கால இருந்து மதீனாவுக்கு வந்தாச்சு. மக்காவுல காபா கிபுலா, மதீனாவுக்கு வந்த பின்னால காபா மீண்டும் பைத்துல் முகத்தஸ். ஒரு பதினாறு அல்லது பதினேழு மாதம். இந்த பதினாறு பதினேழு மாதத்தில் பைத்துல் முகத்தஸ் முன்னோக்குறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன நினைச்சாங்க? பைத்துல் முகத்தஸ் யூதர்களுடைய கிபுலா, அதை முன்னோக்குனா அவனுக்கு முஸ்லீம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால முன்னோக்கலாம்னு ஃபீல் பண்ணாங்க. ஆனா சண்டாள நபி அப்படி நினைக்கல. இன்னைக்கு நம்ம கிபிலாவை பின்பற்றாரு, நாளைக்கு நம்ம மதத்துக்கு வந்துருவோம்.
அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சரி வராது, மீண்டும் கஅபாவின் பக்கம் திரும்ப வேண்டும் என்கிற நினைவோடு அந்த ஆசை நபிக்கு உள்ளால் வருகிறது. அந்த ஆசையை வெளிப்படுத்துவதற்கு அல்லாஹ் சொல்கிறான், நபியே பல நுவல்லி என்னக்க கிபிலத்தன் தருளாஹா, நீங்க விரும்புற கிபிலாவுக்கு உங்களை நாம திரும்ப அடியான் விஷயத்தில் அல்லாஹ் எடுப்பதுதான் நீ. நான் உதாரணம் சொல்றேன், ரசூலுல்லாஹோட கம்பேர் பண்ணி பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோட விஷயத்துல அளவு கடந்த அன்பு கொண்டவர்கள். அந்த அன்புக்கு நிகராக இன்னொருவரை வரலாற்றில் சொல்லவே முடியாது. தாயிஃபினுடைய கல்லடி நெற்றியிலிருந்து குருதி வழிந்து கீழே வருகிறது. அந்த இடத்தில் சென்று அமர்ந்து இரண்டு ரக்காயத்தில் தொழுதுவிட்டு